Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம வந்து இப்போது திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற ரூட்டில் நீலப்பாடின்னு இருக்குது. அந்த நீலப்பாடியிலேருந்து உள்ளே போனோம்னா எரவாஞ்சேரின்னு இருக்குது. இது அம்மாவோட குலதெய்வ கோயில், ஒரு மாரியம்மன் கோயில். சின்னதாக தான் அம்மன் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி வயல் தான். இப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் இப்போ அவங்க பொங்கல் வைப்பாங்க. அதனால எல்லாருமே இப்போ காலையிலேயே கிளம்பி அந்த கோயிலுக்கு இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது நம்ம வந்து ரொம்ப நாளாச்சு இங்கே கூட நான் வந்து சரி எல்லா சாமியும் பார்த்து கும்பிட்டுட்டு போவோன்ட்டு தான் இப்போ நாங்களும் வந்தோம். அதேமாதிரி இங்கே எல்லாமே நல்ல மாதிரியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வந்து அந்த ஊரில் இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் வந்து பானையில் வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு கோயிலேருந்து வந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அதுமாரி எடுத்துகிட்டு போய் பொங்கல் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு அப்போ அங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு உள்ளதெல்லாம் இப்போ அங்கே வேலை பார்த்தாங்க. இதெல்லாம் எங்கள் திருவாரூர் கடத்தெரு. இந்த பாலம்லாம் பார்க்கக்குள்ள பழைய நினைப்பெல்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு வழியாக அப்புறம் ஊருக்கு வந்துட்டோம். வந்த பிறகு பார்த்திங்கன்னா அம்மா போட்ட கோலம் எல்லாத்தையும் லைனாக அப்படி நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். இது எடுத்து அம்மா தான் இது எல்லாமே போட்டாங்க. இங்கே போட்டாங்க, கீழே பொங்கல் வைக்கிற இடத்துலையும் போட்டாங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே நான் வீடியோ எடுத்தேன், நீங்களும் பாருங்கள். பார்த்திங்கனாக்கா பொங்கலுக்கு தேவையான ஜாமான்லாம் இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. நெய், முந்திரி பருப்பு, அரிசி, சர்க்கரை எல்லாமே மொதல் நாளே ரெடி பண்ணி ஒரு தாம்பாளத்தில் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. நம்மனா ஒன்று ஒன்றா போய் எடுத்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க அதுமாரி பண்ணலை, எல்லாமே ஒரே பக்கமாக வச்சுட்டாங்க.
இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து முத்தத்தில் தான் வச்சு விடுவாங்க. அதனால் முதல்ல வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளார மண் மண் அடுப்பு கட்டி அதில் வச்சு தான் விடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, கேஸ் அடுப்பு எடுத்துகிட்டு வந்து வச்சு இப்போ அது மேலே வச்சு அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ என் தம்பி ஒய்ஃபு தான் வந்து இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க பேர் கவிதா. இப்போ ஃபஸ்ட்டே வந்து நமக்கு சூடம் சாம்பிராணி காமிச்சிட்டு பானைக்கு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வைப்பாங்க. அதேமாரி வந்து இப்போ அது பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ இதெல்லாம் செஞ்ச பிறகு எங்கள் அடுப்பில் வந்து இப்போ வச்சிட்டோம் நாங்கள். இப்போ அதுமாரி வச்ச பிறகு அப்புறம் எல்லோரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்ற சொன்னாங்க. அப்புறம் கவிதாவை ஃபஸ்ட்டு ஊற்ற சொல்லிவிட்டு அடுத்தது நான் ஊற்றுனேன், அப்புறம் அம்மா ஊற்றுனாங்க, அப்புறம் பேத்திங்க ரெண்டு பேரும் ஊற்றுனாங்க. எல்லோரும் ஊற்றிட்டு அப்புறம் கவிதா வந்து சாம்பார் உருளைக்கிழங்கெல்லாம் வைக்கிறதுக்கு அது உள்ளே போயிடுச்சு. நானும் அம்மாவும் வந்து அம்மா ஒரு பொங்கலும் நான் ஒரு பொங்கலும் உட்காந்து கிண்டிக்கிட்டு இருந்தோம். இந்த குட்டி பாப்பா வந்து எங்கள் தம்பி பொண்ணு, அது வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ அவங்க அம்மா அடுப்புக்கு பொட்டு வச்சதுலேருந்து ஒரு பக்கம் வைக்காமல் விட்டுட்டுன்னு சொல்லிட்டு மஞ்சளையும் குங்குமத்தையும் எடுத்துகிட்டு வந்து இப்போ தானே வந்து சின்ன பிள்ளையா இருந்தாலும் அத்தை இங்கே நான் வை வைக்காமல் விட்டுருக்காமான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருந்தா. இப்போ நான் அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இதுமாரி பொங்கல் கிண்டி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே இங்கேயும் வச்சு கும்பிடுவாங்க, பூஜை ரூம்லேயும் வச்சு கும்பிடுவாங்க. இப்போ அதேமாதிரி இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். எல்லார்கிட்டையும் கொடுத்து இப்போ தீபம் காட்ட சொன்னாங்க. அதனால் எல்லாருமே தீபம் காட்டணும். இப்போ அதை நீங்கள் பாருங்கள்.
ஒரு வழியாக பூஜையெல்லாம் முடிஞ்சுது. எங்கள் வீடு பார்த்திங்கன்னா ஒரு நூறு வருஷத்து வீடாவது இருக்கும். ரொம்ப பழைய காலத்து வீடு தான், ஓட்டு வீடு தான். முத்தம் ரெண்டு மூணு ரூமு, ஹாலு இந்த மாரி தான் இருக்கும். தனியாக கிச்சன் பின்னாடி பின்னாடி கொல்லை பக்கம் இந்த மாரி தான் இருக்கும். ஒரு வழியாக அப்புறம் எல்லோரும் பொங்கல்லாம் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா சாயந்தரமாக திருக்கணமங்கைபுரம்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோயில் நூற்றி எட்டு திருத்தலத்தில் வந்து அதுவும் ஒரு இது. அதில் வந்து நம்ம போய் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு போனோம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் திருவாரூர் தியாகராஜர் கோயிலுக்கு வந்தோம். நைட்டு பாருங்கள் கமலாலயம் குளம் வந்து எவ்வளவு ஜெகஜோதியாக இருக்குதுன்னு. அது சாமியை பார்த்துட்டு அப்புறம் உள்ளேயும் போனோம். உள்ளேயும் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.